We know the Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம இன்று மாலை எதை பற்றி பார்க்க போறோம்னா, யாருன்னு தெரியல, ஒரு முப்பது வயது தக்க ஒரு மனிதர் வந்து ஒரு பேசின ஒரு வீடியோ வந்து பயங்கர viral ஆயிருக்கு. என்ன viral ஆயிருக்கு அப்படின்னா, லக்ஸரி அப்படின்னு வெளிநாடுகளில் நினைக்கக்கூடிய விஷயங்கள் இந்தியாவில் பேசிக் விஷயமா இருக்கு. வெளிநாடுகளில் பேசிக் விஷயம்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் பூரா இந்தியாவில் லக்ஸுரியா இருக்கு அப்படின்றார். கொஞ்சம் குழப்பமா இருக்குல்ல, அது என்னன்றதை விரிவாக பார்த்துடலாம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. ம் கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடியன் காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. இந்த viral வீடியோவில் பேசிய நபர் யாருன்னு தெரியல. அவர் ஒரு முப்பது வயது மதிக்கத்தக்க நபராக தோற்றமளிக்கிறார். அவர் சொல்லும்போது என்ன சொல்றாருன்னா, நான் இந்தியாவிலும் வாழ்ந்திருக்கிறேன், இந்த மேற்கத்திய நாடுகள்லையும் இப்போ வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன். ஆனால் இந்தியாவை பொறுத்தவரை சாதாரண விஷயம் அப்படின்னு நம்ம நினைக்கிறது பூராமே வெளிநாடுகளில் ரொம்ப லக்ஸுரியான விஷயம் அப்படின்றார். எதை சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய கேபிள் கனெக்ஷன், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய கிராசரி டெலிவரி, இந்த ஜொமேட்டோ இதெல்லாம் வந்து கிடைக்கக்கூடிய delivery, food delivery, cable connection, அப்புறம் இந்த மாதிரி லேபர் ஓரியன்டான விஷயங்கள். அதாவது நீங்கள் ஒரு சேவை வேணும்னு ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா அதை ஒரு மனிதர் வந்து செஞ்சுட்டு போகணும் அப்படின்ற விஷயங்கள் இருக்குல்ல, அது பூரா இந்தியாவில் ஈஸியாக கிடைக்குது. அது வெளிநாடுகளில் ஈஸியாக கிடைக்காது. அதுக்கு காரணம் என்னென்னா, அங்கே மேன் பவரோட காஸ்ட் வந்து ரொம்ப ஜாஸ்தி. அமெரிக்காவை பொறுத்தவரை ஒரு மணி நேரத்துக்கு ஒருத்தரை நீங்கள் வேலைக்கு வச்சீங்கன்னா பதினஞ்சு டாலர் சம்பளம் கொடுத்தாகணும். பதினஞ்சு டாலருங்க ஒன் ஹவருக்கு. அதுதான் வந்து அடிப்படை பேசிக் வேஜஸ் அப்படின்னு சொல்லி ஆமாம் அமெரிக்காவில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. முன்னாடி எட்டுன்னு சொன்னாங்க, ஏன்னா பதினஞ்சுன்னு இன்னொரு நண்பர் சொன்னார். இரண்டில் எதுன்னு தெரியல, எதுனாலும் பத்து டாலர்னு வச்சுப்போமே. பத்து டாலர்னா கூட நல்லா கணக்கு போட்டு பாருங்க, ஒரு நா ஒரு மணி நேரத்துக்கு அமெரிக்காவில் மேனுவல் லேபராக ஒரு ஒருத்தரை வேலைக்கு நீங்கள் கூப்பிடணும்னா பத்து டாலர் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட இந்திய மதிப்பில் தொள்ளாயிரம் ரூபாய்.
அப்போ ஆயிரம் ரூபான்னு ரவுண்டாக வச்சுக்கிங்க. அப்போ சார் அது இந்திய மதிப்பு அப்படி இப்படிலாம் சொல்லாதீங்க சார், அது அங்கே அமெரிக்கன் டாலரில் அங்கே விலை கூட தானே சார். அப்படிலாம் கிடையாது. அங்கே இங்கே நம்ம ஆயிரம் ரூபாய்க்கு என்ன பொருள் வாங்க முடியுமோ அதே பொருளை நீங்கள் அமெரிக்காலையும் ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கலாம். அதனால தான் பார்த்தீங்கன்னா இங்கே இந்த ஸ்டார் பக்ஸ் காஃபிலாம் வந்து இங்கே முந்நூற்றம்பது ரூபா விற்கிறான். அங்கேயும் அதே தான். என்ன ஒன்று, அங்கே டாலரில் வாங்கும்போது அவன் என்ன பண்ணுவான், நாலு டாலரோ அஞ்சு டாலருக்கு வாங்குவான். அவன் அதே நாலு டாலர் அஞ்சு டாலருக்குள்ள ரேட்டை தான் இங்கே வைக்கிறான் அவன். அதனால தான் நமக்கு இந்த ஸ்டார் பக்ஸ் காஃபிலாம் பார்த்தா முந்நூற்றம்பது ரூபா நானூறுரூவா சொல்கிறாங்க. அதனால நம்மளால் வாங்க முடியல. ஆனால் லேபர் வந்து சீப்பாக கிடைக்குது, வேலைக்கு ஆட்கள் கிடைப்பது ரொம்ப எளிதாக இருக்கிறது. இங்கேருந்து பல நடிகர்களை நடிகையெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு அமெரிக்கா போகிறேன்ட்டு போயிடுறாங்க பார்த்தீங்களா. போனவங்க ஏன் ஒரே வருஷத்துல திரும்பி வந்துடுறாங்க? ஏன்னா இங்கே வா அவங்க வாழ்ந்த வாழ்க்கை வந்து அங்கே கிடைக்காது. அவன் அந்த ஆள் வேணால் தொழிலதிபராக இருப்பான், ஆனால் அவங்க வீட்டுக்கு வேலைக்கு ஆள் கிடைக்காது. அங்கே போனீங்கன்னா பாத்திரம் கழுவுறதுலேருந்து துணி துவைக்கிறதுலேருந்து துணி காய போடுறதுலேருந்து துணியை மடித்து வைக்கிறதுலேருந்து துணியை அயன் பண்ணுறதுலேருந்து நம்ம தான் செஞ்சாகணும். அதுக்கு ஆள் வராது. அப்படி நீங்கள் ஆள் வைக்கணும்னா அதுக்கு கொடுக்க வேண்டிய சம்பளங்கள் வந்து சில ஆயிரங்கள்ல இருக்கும். அந்த டாலர்லேயே அவ்வளோ சம்பளம் கொடுத்தா வீட்டு வேலைக்கு ஆள் வைக்க முடியாது. ஒரு ஆயிரம் டாலர்னாலே தொண்ணூறாயிரம் ரூபாய். அப்போ அந்த ரேஞ்சுக்கெல்லாம் நீங்கள் சம்பளம் கொடுத்து வேலைக்கு வீட்டு வேலைக்கு ஆள் வைக்க முடியுமா? வைக்க முடியாது. அப்போ இங்கே வந்து எல்லாத்துக்குமே இப்படி கையை நீட், அதாவது இப்படி கையை நீட்டினா ஒருத்தர் ஜூஸ் எடுத்து கொடுப்பாரு, குடிச்சிட்டு இப்படி ஜூஸ் டம்ளரை நீட்டினா ஒருத்தர் வாங்கிட்டு போயிடுவார். அது ஆனால் அங்கே போனீங்கன்னா ஜூஸ் குடிக்கணும்னா நீங்கள் தான் கடையில் போய் ஜூஸை வாங்கி கொண்டாந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கணும், நீங்களே தான் ஊற்றிக்கணும், நீங்களே தான் குடிக்கணும், அப்புறம் நீங்களே தான் கழுவி வைக்கணும். ஸோ இங்கே இந்தியாவில் ஈஸியாக கிடைக்கக்கூடிய விஷயங்கள்லாம் மேற்கத்திய நாடுகளில் லக்ஸுரி. ஆனால் மேற்கத்திய நாடுகளில் அடிப்படை தேவைன்னு இருக்கக்கூடிய விஷயம் பூரா இந்தியாவில் லக்ஸுரியாக இருக்குது. அது என்ன அடிப்படை தேவைகள்? நல்ல சாலைகள், நல்ல போக்குவரத்து வசதி, பாதுகாப்பு. ஒரு பஸ் ஸ்டாண்ட் நிற்கும், அந்த பஸ் ஸ்டாண்டில் ஒன் ஹவருக்கு ஒரு தடவை தான் பஸ்ஸே வரும். ஆனாலும் அந்த ஒரு மணி நேரம் நீங்கள் இப்போ அங்கே வெயிட் பண்ணுறது ஆள் நடமாட்டமே இல்லாத இடமா இருந்தால் கூட மேற்கத்திய நாடுகளில் பாதுகாப்பு உண்டு. இங்கே நம்ம ஊரில் அப்படி கிடையாது. சரியா? இதெல்லாம் வட இந்தியாவில் போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப கொடூரமான விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குதுன்றதை நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். ஏன்னா நம்ம இங்கே அடிப்படை பா பாதுகாப்பு இல்லைன்னு சொன்னோடனே வந்துடுவாங்க, அதான் திமுக ஆட்சியில் தான் பாதுகாப்பு இல்லைன்றுவாங்க. திமுக ஆட்சியில் தான் நாங்கள் பாதுகாப்பாக இருக்கிறோம்னு பெண்களே பேட்டியெல்லாம் கொடுத்து நிறைய பேட்டிகள்லாம் பார்த்தாச்சு. இதை இந்த viral video பார்த்தப்ப தான் அந்த பேசிக் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் வந்து நம்ம இந்தியாவை பொறுத்தவரை லக்ஸுரியா இருக்கு அப்படின்னு சொன்னேனே, அந்த விஷயத்த வந்து இரண்டு நாளைக்கு முன்னாடி தான் உட்காந்து கேபிசி பார்த்துட்டு இருந்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்த கேபிசி சோனி லைவ்ல இருக்கு, அதில் பார்த்துட்டு இருக்கிறேன். அதில் உத்தரப்பிரதேசத்துல இருந்து ஒரு நபர் வந்து கலந்து கொள்ள வந்திருக்கிறார். அவர் வரும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, எங்கள் அப்பாவுக்கு ரெண்டு பிகா, அதாவது ஒன்னேகால் ஏக்கர் நிலம் தான் இருக்கு. அந்த நிலத்துல நாங்கள் ஜோவார் ப பயிரிடுவோம், அதுதான் எங்களோட வருமானம். பக்கத்துல இன்னும் ரெண்டு நிலம் இருக்கு, அதையும் நம்ம லீஸ்க்கு வாடகைக்கு மாதிரி எடுத்து நாங்கள் வேலை செஞ்சு அவங்களுக்கு சம்பளம் கொடுத்துருவோம். ஆனால் அந்த நிலங்கள்ல வர்ற வருமானத்துல இருந்து பார்த்தோம்னா எழுபத்தஞ்சு சதவீதம் அந்த ரெண்ட்டுக்கே போயிடும், மிச்சம் இருபத்தஞ்சு சதவீதம் தான் மீதம் இருப்பது எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ரெண்டு பிகா. ரெண்டு பிகான்னு அவங்க சொல்றது வந்து ஒன்னே கால் ஏக்கர்னு அதில் போட்டிருக்கான். அந்த ஒன்னே கால் ஏக்கர்லேருந்து வர்ற வருமானம் தான் எங்களுக்கு வருஷத்துக்கு அப்படி இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வருமானம் வரும் அப்படின்றாரு. அந்த நபர் சொல்லும்போது என்ன சொல்றாரு, வருஷத்துக்கு நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வருமானம் வரும். வருஷத்துக்கு நாற்பத்தஞ்சாயிரம் ரூபான்னா மாசத்துக்கு நாலாயிரம் ரூபாய் கூட இல்லை, மாசம் நாலாயிரம்னால கூட நாற்பத்தெட்டாயிரம் வரணும். எப்போ சொல்றாரு? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சொல்றாரு. இதுதான் வட இந்தியாவோட லட்சணத்துல இருக்கு. அப்போ இவர் அமிதாப் பச்சன் கேட்கிறாரு, நீங்க உங்களுக்கு கேபிசி ரொம்ப பிடிக்கும்னு சொல்றீங்களே, எப்போ இருந்து பாக்குறீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அந்த நபர் என்ன சொல்றாருன்னா, நான் இப்போதான் ரீசெண்டா பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்றாரு. ஏன் இதுக்கு முன்னாடி நீங்க பார்க்கல? உங்க வீட்டுல டிவி இல்லைன்னா பக்கத்துல எங்கேயா பார்க்கலாம்ல அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு அந்த நபர் என்ன தெரியுமா சொல்றாரு, இல்லைங்க பார்க்கணும்னு தான் ஆசை, ரெண்டாயிரத்தி பதினேழுல தான் எங்க கிராமத்துக்கு கரண்டே வந்தது. எப்படி ரெண்டாயிரத்தி பதினேழுல தான், அதாவது இந்தியா ஒளிர்கிறதுன்னு சொல்லக்கூடிய இந்த மோடியின் ஆட்சியில வட இந்தியால ஒரு நபர் என்ன சொல்றாரு, ரெண்டாயிரத்தி பதினேழுல தான் எங்க கிராமத்துக்கு கரண்டே வந்தது, அதுக்கப்புறம் தான் நாங்கள் இந்த ப்ரோக்ராம் எல்லாம் பார்க்க முடிஞ்சுது அப்படின்னு சொல்றாரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தோம், டென்த் ரிசல்ட் வந்தப்போ அதே உத்தரப்பிரதேசல ஒரு கிராமத்து மாணவனை அந்த மாவட்ட கலெக்டர் வந்து கூப்பிட்டு பாராட்டுறாரு. எதுக்காக? டென்த்ல அந்த பையன் பாஸ் பண்ணிட்டான்னு. டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட்லாம் இல்லை, பாஸ் பண்ணிட்டான். ஏன்னா இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுலேருந்து இந்த எழுபத்தி ஏழு ஆண்டுகள்ல இந்த வருஷம்தான் அந்த கிராமத்துல இருந்து ஒரே ஒரு பையனாவது டென்த்து பாஸ் பண்ணியிருக்கான். இதுக்கு முன்னாடி எந்த வருஷமும் எந்த மாணவர்களும் டென்த்து பாஸ் பண்ணதே கிடையாதான். இந்த கேபிசியில வந்த நபர் சொல்றாரு, நீங்க என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்னா, நான் எட்டாம் கிளாஸ் தான் படிச்சிருக்கேன் அப்படின்றாரு. ஏன் அப்படின்னு கேட்டா, எயித்துக்கு மேல படிக்கணும்னா அந்த கிராமத்துல ஸ்கூல் கிடையாதான். அதுக்கு வந்து இப்போ ஸ்கூல் போகணும்னா இருபது கிலோமீட்டர் தூ தள்ளி இருக்கக்கூடிய வேற ஒரு டவுனுக்கு தான் போகணும், பஸ்ஸு கிடையாது சார், அவ்வளோ தூரம் நடந்து போக முடியாது அப்படின்றாரு.
அப்ப யோசிச்சு பாருங்க, எதெல்லாம் அடிப்படை தேவையோ அந்த அடிப்படை தேவைகள் பூரா இந்தியாவை பொறுத்தவரை லக்ஸுரியா இருக்கு. அப்படி அந்த மக்களை ஏழ்மையிலேயே வைத்திருப்பதால் என்ன நடக்குது? நமக்கு இந்த டோர் டெலிவரி, கேபிள் டிவி போன்ற வேலைகளுக்கெல்லாம் ரொம்ப சீப்பான லேபர் கிடைக்குது. நீங்க யோசிச்சு பாருங்க. நான் முதல்ல எல்லாரும் சொல்லும்போது நானும் நம்பலை. அப்படியா வந்து வட இந்தியர்கள் வந்து ஒரு மாதம் ஒரு ஏழாயிரம் ரூபாய் எட்டாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு வந்து வேலைக்கெல்லாம் வருவாங்க அப்படின்னு. இந்த ப்ரோக்ராம் பார்த்தப்ப எனக்கு கண்ணுக்கு நேராக வலிக்குது. ரெண்டாயிரத்தி பதினேழுனா என்னங்க, எங்கே இருக்குது இந்த ப்ரோக்ராம் நடந்தது? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது ஜஸ்ட் ஒரு செவன் இயர்ஸ் தான். அந்த ஏழு ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் ஒரு கிராமத்தில் கரண்ட்டே வந்திருக்குதுன்றான். கரண்ட்டே இல்லாமல் இன்டர்நெட்லாம் மறந்துருங்க, கரண்ட் இல்லாமல் டிவியை விட்ருங்க, லைட் கூட கிடையாது. அப்போ அந்த லட்சணத்துல மொத்தம் உத்தரப்பிரதேசத்தை வச்சிருக்காங்க. இவங்க என்ன கதை சொல்லிட்டு இருக்கிறாங்க? உத்தரப்பிரதேசம் ஒளிர்கிறது, தமிழ்நாடு நாசமா போச்சு அப்படின்னு இருக்கிறான். தமிழ்நாட்டுல எல்லா கிராமத்துக்கும் கரண்ட்ன்றதை இப்ப இல்லை, அது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியே வந்தாச்சு. கிராமங்களுக்கு க கரண்ட்ல இருந்து கரண்ட்டை விடுங்க, நீ டிவிலலாம் கவலைப்படாத, கவர்மெண்ட்ல இருந்து டிவி தர, நீ டிவி வச்சு பார்த்துக்கோன்னு சொல்லியே பல வருஷமாயிடுச்சு இல்லையா? அப்போ யோசிச்சு பாருங்க, ஐந்து பேர் கொண்ட குடும்பம் அது. அந்த அப்பா அம்மா அவங்க வீட்டில் மூணு பசங்க பிள்ளைங்க இருக்காங்க. அஞ்சு பேருக்கு சேர்த்து ஒரு மாசத்துக்கே நாலாயிரம் ரூபாய் தான் வருமானம்னா அதை வச்சு அவங்க என்ன செலவு பண்ணுவாங்க? ஒரு மாசத்துக்கு நாலாயிரம் ரூபாய்னா நாலாயிரம் டிவைடட் பை அஞ்சுன்னு போடுங்க, எவ்வளோ வருது? கிட்டத்தட்ட எண்ணூறு ரூபாய் வருது. எண்ணூறு ரூபாய் வச்சு ஒரு மாசம் ஃபுல்லா ஒரு ஒரு நபருக்கு என்ன வாங்க முடியும்? சாப்பா சாப்பாடே வாங்க முடியாது. ம் எண்ணூறு ரூபாய். அந்த எண்ணூறு ரூபாய் முப்பதால வகுத்தீங்கன்னா என்ன வரும்? ஒரு நாளைக்கு முப்பது ரூபா கூட வரல. அந்த முப்பது ரூபா கூட வராத வ வே வருமானத்துக்கு அஞ்சு பேரும் சேர்ந்து அந்த ரெண்டு ஏக்கர் நிலத்தை வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த viral வீடியோவில் பேசிய நபர் பேசிய விஷயம் உண்மையில் சரியான விஷயம்தான். அப்போ இதுல இருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன? இந்த கிராமங்கள்ல இருந்து எல்லா இடங்களுக்கும் தேவையான அடிப்படை வசதியான சாலைகள், மின்சார வசதி, பள்ளிக்கூடம், மருத்துவமனை, அப்ப இது எதுவுமே இல்லை. அந்த ஊர்ல கரண்டே இல்லை ரெண்டாயிரத்தி பதினேழு வரை. அப்ப ரெண்டாயிரத்தி பதினேழு வரை கரண்டே இல்லைன்னா அங்க இருக்கிற வட இந்திய அரசாங்கங்கள் என்ன செஞ்சிட்டு இருக்கிறாங்க? ஒரு குறிப்பா அந்த நபர் வந்து உத்தரப்பிரதேசல இருந்து வந்தவர்னு சொல்றாரு. அப்போ ஒரு நாளைக்கு சாரி ஒரு மாதத்துக்கு ஒரு நபருக்கு எண்ணூறு ரூபாய் தான் வரக்கூடிய அளவுக்கு தான் வருமானம் இருக்குன்னா, அப்போ ஒரு மாதத்துக்கு எண்ணூறு ரூபான்ற இடத்த விட்டு உனக்கு மூணு வேளை சாப்பாடு தங்குற இடம் போக எட்டாயிரம் ரூபாய் சம்பளம் தரேன் அப்படின்னு சொன்னா அவன் துபாய்க்கு வேலைக்கு போற மாதிரி தான் நினைச்சு வருவான்.
நம்ம ஊர்ல அப்படித்தானே போறாங்க. இங்க வந்து ஒரு எலக்ட்ரிஷியனுக்கு பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் கிடைக்குது அப்படின்னு சொன்னா துபாய்க்கு போனா ஒரு லட்ச ரூபாய் சம்பளம்ட்டு அவன் போறான். அவன் அவன் மாநிலத்துல எண்ணூறு ரூபாய் சம்பளத்தை வச்சுக்கிட்டு ஒரு மாசத்துக்கு, நல்லா கவனிச்சிங்க, ஒரு நாள் இல்லை, ஒரு மாசத்துக்கு எண்ணூறு ரூபாய் சம்பளத்தை வச்சுக்கிட்டு அங்க வாழ்றதை விட ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் கிலோமீட்டர் தள்ளி வந்து தமிழ்நாட்டுல, தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா போன்ற இடங்கள்ல எட்டாயிரம் ரூபாய் சம்பளம், மூணு வேளை சாப்பாடு, த படுக்கிறதுக்கு இடம் போதுண்டா, சொர்க்கண்டாட்டு அவன் வந்துடுறான் அவன். அப்போ இப்படிப்பட்ட ஒரு நிலையில் இந்திய நாட்டில், அதுவும் குறிப்பாக வட இந்தியாவில் மக்களை வைத்திருக்கக்கூடிய இந்த மோடியின் அரசாங்கத்தை என்னன்னு சொல்லுவீங்க? அந்த பையன் வந்து மூணு லட்சத்தி நாற்பதாயிரமோ என்னவோ ஜெயிச்சிருந்தான். அதுக்கப்புறம் அந்த ப பன்னிரெண்டு லட்சத்தி ஐநூறுரூபா ஜெயிச்சிருந்தான். என்கிட்ட கேட்டிருந்தா நான் அது பதில் சொல்லியிருக்கலாமேன்னு நான் சொ சொல்லுவேன். ஆனால் அவனோட பண சூழ்நிலையை யோசிச்சு பாருங்க. வருஷத்துக்கு நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் தான் வருமானம்னு இருக்கக்கூடிய குடும்பத்திலிருந்து வரக்கூடிய ஒருத்தன் பன்னிரெண்டு லட்சம் ரூபாய் அதை வந்து கேம்பிளிங் மாதிரி போட்டு பார்த்துடலாம் அப்படின்னு ட்ரை பண்ணுவானா? ஏன்னா போச்சுன்னா மொத்தமாக போயிடும். ஸோ எப்பேற்பட்ட சூழல்ல இந்தியா இருக்குது அப்படிங்கிறது இந்த இளைஞர் பேசிய அந்த viral video மூலமாக ரொம்ப பளிச்சுன்னு தெரியுது. இது போல கொஞ்சம் வளர்ந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய நடுத்தர மக்களுக்கு அந்த மக்களின் ஏழ்மை வசதியா இருக்கு. நடுத்தர மக்களுக்கே அந்த ஏழ்மை வசதியா இருக்குன்னா பணக்கார மக்களுக்கு எப்படி இருக்கும்? ரொம்ப ரொம்ப வசதியா இருக்கும். அதனாலதான் அவங்க அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா இதுதான் வந்து இந்துத்துவாவின் அடிப்படை கொள்கையே. கோல்வால்கர் சொன்னது என்னன்னா, ஆறு சதவீத இந்தியர்களை பணக்காரர்களாகவும் தொண்ணூத்தி நான்கு சதவீத இந்தியர்களை ஏழைகளாகவும் வச்சிருந்தா நாம இந்து ராஷ்டிரத்தை உருவாக்கலாம் அப்படின்னு அன்னைக்கே சொல்லி வச்சிருந்தாரு. அதை நோக்கி தான் மோடி வேலை செய்யறாரு. இது குறித்த உங்கள் கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.